டீம், இந்த டீம்லாம் ஃபார்ம் ஆச்சு என்ன சினிமாக்குள்ளார. இப்போ எஸ்ஆர் பிரபு சார் வரைக்கும் நீங்கள் அபிஷேக் நடிச்சிருக்காரு அதில். நீங்கள் ரொம்ப நல்ல டேரக்டருங்கிறத நான் வந்து பாராட்டுறேன். ஏன்னா அபிஷேக் வந்து பயங்கரமாக நடிப்பார், அதனால் அவரை இதை பயன்படுத்தாமல் விட்டுருக்கீங்க. வாழ்த்துக்கள். அப்புறம் அவர் சொல்கிறப்ப நீங்கள் சொன்னீங்க இந்த எம் அது இல்லை
ஆ கேட்குதா
எம்ஜிஆர் நகர் மளிகை கடைக்காரரு சொன்னீங்க. அப்புறம் புறநானூறு அகநானூறுலாம் சொன்னீங்க. புறநானூர்லேருந்து எடுத்திருக்கீங்களா எம்ஜிஆர் எம்ஜிஆர் நகர் மளிகை கடை சப்ஜெக்டா?
சார்? நான் என்னன்னா சொல்லப்பட வேண்டிய ஆனால் சொல்லப்படாத கதைகள் மட்டுமே, அதுதான் என் கருத்தாக இருந்தது. அதுவும் சொல்லப்பட வேண்டிய கதை, அதை ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருந்தேன். அது மூலமாக எனக்கு அந்த லேர்னிங் இருந்ததுன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு கதை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு காரணம் வேணும்ல, ஸோ அதை தான் நான் லெசனாக எடுத்துக்கிட்டேன். அதை அர்த்தமுள்ளதாக பண்ணணுன்றது தான் லெசனாக எடுத்துக்கிட்டேன். அதான் சார்.
Kaali Venkat சார், நாங்களும் இன்னைக்கு காலையிலேருந்து மேட்ரு சரி இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்கோம். நாலு மணிக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க, உற்சாகமாக எடுத்தீங்க அப்படின்னாங்க. கலையரசனுடைய மறுபக்கம் ரமேஷ் திலக்குடைய இன்னொரு உருவம் அப்படின்னு போட்டு விட்டுருவோம். அது என்ன ஃபோட்டோ, என்ன உற்சாகம்?
அது நேரம் வரும்போது நானே சோசியல் மீடியாவில் போடுவாங்க, அப்போ எடுத்து நீங்கள் கொண்டாடுங்க.
நீங்கள் மூணு பேர் தான் இருந்தீங்கன்னா
அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், வேற ஒன்றும் இல்லை. அதில் எல்லா கதையும் இருக்கும் அந்த ஃபோட்டோக்குள்ள. இல்லை, நைட் ஷூட் முடிச்சுட்டு உற்சாகமாக போயிருந்தேன்னு சொன்னான், வேற ஒன்றும் இல்லை.
Thank you so much for the questions.
இயக்குனர் கேள்வி சார், இதுல பானுப்பிரியா நடிச்சிருக்கிறதா வந்து பிரஸ் ரிலீஸ்ல தான் வந்துச்சு.
சார்
ஆனா யாருமே அவங்களை பத்தி குறிப்பிட்டு பேசவே இல்லை. அவங்க என்ன கேரக்டர் பண்ணிருக்காங்க?
சார் பானுப்ரியா வந்து நம்ம தமிழ் சீனியர் ஆக்டர் அவங்க இல்லை, இவங்க மலையாளம் மலையாளத்தில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. வேற பானுப்ரியா. ஆ அந் அவங்க இல்லை. ஆ ஆமாம் சார்.
நீங்க ஒரு பெரிய தமிழ் பற்றாளர், ஆய்வுலாம் பண்ணிருக்கீங்க.
ஆ சார், என்னன்னா இதை பற்றி நான் நிறைய யோசிச்சிருக்கேன் சார் யோசிச்சிருக்கேன் சார். இப்போது இப்போ நீங்கள் இப்போ வேட்டி கட்டிருக்கீங்களா? இப்போ நானுமே பேண்ட்டு தான் சார் போட்டிருக்கேன். என்னன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை வளர்க்க, தமிழ் உண்மையிலேயே வளரணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஃபண்டமெண்டலாக நம்ம வேற சில விஷயத்த நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் கற்றுக்கிட்டவங்களுக்கு என்ன பொருளாதாரம் இருக்குன்றது ஒரு கொஷின், ஓகேங்களா? இது ஒன்று. இன்னொன்று, இன்னொரு பக்கம் சாஃப்ட் பவர்னு சொல்லுவாங்க சார். என்னன்னா நம்ம கதையை இப்போ இலங்கையில் போர் நடந்ததில்ல, சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இலங்கையில் போர் நடந்ததில்ல, அங்கே நடந்த அநியாயத்தை நம்மளால வெளில சொல்ல முடியல. ஒரு இன்டர்நேஷ்னலாக நமக்கு ஒரு சாஃப்ட் பவர் இல்லை, ஒரு நரேட்டிவ் இல்லை. இது நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போது நியூ டெல்லியில் நடக்கிறது தான் பெரிய நியூஸ், நம்ம ஊரில் நடக்கிறது அவ்வளோ பெரிய நியூஸ் இல்லை. ஸோ நான் என்னோட ரோலாக என்ன பார்க்குறேன்னா, தமிழை வளர்க்குறதுக்கும் தமிழை வந்து தமிழை தூய்மையாக பேசுறதுக்கும் என்னை விட எவ்வளோ பெட்டர் ஆளுங்க இருக்காங்க. அதை நான் என் ரோலாக நான் பார்க்கல. என் ரோலாக நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்க படுற கஷ்டத்தை, அவங்க பண்ணுற ரிசர்ச்சை நான் வந்து மற்ற மொழிக்கும் மற்ற கல்ச்சருக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னோட ரோலாக நினைக்கிறேன். அதுதான் என் ஸ்ட்ரென்த்தாக நினைக்கிறேன்.
Thank you so much, sir. Time கன்ஸ்ட்ரெயின்னால we'll have to wrap up.
One last question, Mister Prabhu sir. What was that X factor which made you support this film? Any one factor?
And simplicity and strength of the content. அதில் அந்த அந்த கண்டென்ட்ல வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு கதை இருக்கு. பட் அது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்மளை ஃபீல் பண்ண வைக்குதுங்கிறது தான்.
That is your strength, I suppose.
And audience also simple ஸ்டோரிஸை வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில். I think it is a simple story, but ஆனால் நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாழ்வியலை பிரதிபலிக்கிற ஸ்டோரிங்கிறதுனால இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில். Thank you.
Sir, அது matinee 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 ஏன்னா ஒரே ஊர் பக்கம் மேட்னி சொன்னா ஒரு மீனிங் இருக்கு.
Thank you so much. I am so sorry sir, so sorry.
நீங்க Kaali Venkat சார், சென்னி மேடம்லாம் இருக்காங்க, படம் பக்காவா இருக்குங்கிறது தெரியுது. மேட்னி சொன்னா அந்த பசங்கெல்லாம் வெளியில போன பிறகு ஒரு நீங்க அது ரொமான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க, இருக்கா அதெல்லாம்?
இல்ல, ஒரு மீனிங் இருக்கு அப்படிங்கிறது தான். நீங்க இது ஒரு மீனிங், அதே மீனிங் இல்ல, பட் வேற மீனிங்.
இந்த பியூட்டிஃபுல் மீனிங்ஃபுல் ஃபிலிம் வந்து ஜூன் சிக்ஸ் ரிலீஸ் ஆகுது.